விசுவாசிக்கிற எவனும் நீதிமானாக்கப்படுகிறான். அப்போஸ்தலர் 13:39. இயேசுவில் விசுவாசம் வைக்கிற ஒவ்வொருவனும் உடனடியாக நீதிமானாக்கப்படுகிறான். விசுவாசம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கனியை கொடுப்பதாக சொல்ல முடியாது. ஆனால் இப்பொழுதே நீதிமானாக்கப்படுகிறான். நீதிமானாக்கப்படுதல் என்பது விசுவாசத்தின் பலனாக இருந்தாலும் ஆத்துமாவில் ஒருவன் இயேசுவுக்கு நெருக்கமாய் வந்து விசுவாசிக்கும் பொழுது உடனடியாக அவன் நீதிமானாக்கப்படுகிறான். அவருக்குள் அவன் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறான், அங்கீகரிக்கப்படுகிறான். தேவனின் கிருபாசனத்துக்கு முன்பாக நிற்கிற எந்த ஒருவரும் நீதிமானாக்கப்படுவது போல இப்பொழுது நாம் நீதிமானாக்கப்படுகிறோம். சிலுவையில் அந்த திருடன் எவ்விதமாக அங்கு தன்னுடைய கண்களை விசுவாசத்தோடு இயேசுவின் பக்கமாக திரும்பினானோ அப்பொழுது உடனடியாக அவன் நீதிமானாக்கப்பட்டான். பவுல் பல ஆண்டுகள் ஊழியம் செய்தாலும் கூட அந்த திருடனை விட மேலான நிலையில் ஒரு நீதிமானாக்கப்படுதல் என்பது நடைபெறவில்லை. ஆனால் உடனடியாக இன்று இப்பொழுது கிறிஸ்துவுக்குள் நாம் ஈர்க்கப்பட்டு பாவங்களின்றி மீட்கப்பட்டு உடனடியாக நீதிமானாக்கப்படுகிறோம். என்ன ஒரு அருமையான தேவனுடைய கிருபை இது! நாம் நம்முடைய மரணத்துக்கு பின்பாக யோர்தானை கடந்த பின்பாக அனுபவிக்க முடியாத ஒரு காரியமாக அல்ல. ஆனால் இப்பொழுது வனாந்தரத்தில் மன்னாவை புசிக்கும்படியான ஒரு நிலையில் அனுபவிக்கிற ஒரு காரியம். நம்முடைய வாழ்க்கையின் பயணத்தில் தேவன் நமக்கு அனுதினம் கொடுக்கும்படியான ஆத்தும சத்துவத்தை கொடுக்கிறதாக இருக்கிறது. நாம் இப்பொழுதே பாவத்தினின்று மன்னிக்கப்பட்டு பாவங்கள் நீக்கப்பட்டவர்களாக தேவனுடைய பார்வையில் அவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்களாக ஒருபோதும் பாவம் இழைக்காதவர்களைப் போல கருதப்படுபவர்களாக காணப்படுகிறோம். கேட்டால் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் இனி ஆக்கினை தீர்ப்புக்கு உட்படுவதில்லை. அவருடைய ஜனங்களில் ஒருவர் பேரிலும் அந்த தேவ புத்தகத்தில் பாவத்துக்கு எதிரான ஒரு தண்டனையானது இல்லை. தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்?
இந்த உலகத்தின் நியாயாதிபதிக்கு முன்பாக ஒரு சின்ன துரும்பாவது, ஒரு சுருக்கமாவது, அல்லது தொடர்ந்து ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையில் நீதிமானாக்கப்படுதல் என்பது இந்த உலகத்தின் நியாயாதிபதிக்கு முன்பாக முழுமையானதாக இருக்கிறதை ஒழிய அதில் வேறொன்றுமில்லை. ஆகவே நாம் இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தேவனுடைய காரியங்களில் விழித்தெழுவோம். நம்முடைய வாழ்க்கையில் மிகுதியான காலங்களை இனிமையான இயேசுவோடு செலவிடுவோமாக. ஆமேன்.